என்னாச்சு?
என்னாச்சு?
ஆன் கெரியா நீ அங்கணும்?
Sir.
ஓ சார், ஆன் பண்ணிட்டியா? சரி, சரி, ஓகே.
கண்ணு
தெரியாது, வயசாயிடுச்சு.
பாபு, கண்ணு தெரியாது. நானு.
வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காபி சாப்பிட்டீங்களா? Happy
Happy Bhogi.
Happy Pongal.
Happy Pongal.
Happy பொங்கலா போகியா?
அத்தை பி லுங்கி.
போய் தச்சுன்னு வரேன். சொல்றது கேளு. இன்னைக்கு ஹாப்பி பொங்கல், ஹாப்பி பொங்கலா போகியா?
போகி.
Right, okay, okay.
நாளை பொங்கல், நாளை.
நாளை பொங்கல். அப்புறம் இன்னைக்கு ஹாப்பி போகி. போகி என்ன பண்ணுவாங்க?
குப்பை.
ஆ?
குப்பையை பத்த பத்த.
குப்பை. சரி. லுங்கி அங்கே கூட சேம் சிலோஸ். ஆ, லுங்கி தச்சுன்னு வரணும்.
பாபா, அவன்கிட்ட போச்சு.
சரி, ஓகே. சரி, செந்தில்குமார் நேற்று வந்தார்ல? அவர் thanks சொன்னியா? இந்த.
தேங்கு.
இந்த, இதை காமி.
செந்தில் குமார் தேங்கு.
சூரிக்கு பொங்கலுக்கு ஒரு ஷர்ட்டு, எனக்கு வேஷ்டி ஷர்ட்டு, மேவரிக்கு ஒரு குட்டி வேஷ்டி சட்டை. செந்தில்குமார் நேற்று வந்தார், உங்ககிட்ட பேசினார்ல?
சட்டை.
மேவரிக்கு.
மாவி அட்ற சட்டை.
குட்டி சட்டை.
குட்டி சட்டை.
சரி, செந்தில்குமார் thanks சொன்னியா?
Thank you.
Thank you, thank you.
Thank you, thank
you so much for your, என்ன சொல்றது, very very affections and வேற லெவல் லவ் சூரி மேல. Okay, thank you, thank you so much brother. வாங்க இந்த பக்கம், இங்கே தான் இருக்கு, காமாட்சி ஹாஸ்பிட்டல் தான் இருக்காரு அவரு. இந்த பக்கம் நான் என்ன கூட வாங்க, சூர்யா பார்த்துட்டு போங்க. வர சொல்லு சூரி.
வாங்க.
Right, okay. அப்புறம் வணக்கம், வணக்கம் சொன்னியே. ஓ, முத்தம் கொடுக்குறியா? சரி, இந்த முத்தம் ஷர்ட்டு கொடுக்குறியா, செந்தில்குமார் கொடுக்குறியா?
செந்தில் குமார்.
ஓ, சரி, சரி. நீ பேசிட்டு வணக்கம் சொல்லியா?
பாபா, பாபு, பாபு. செந்தில் குமார் பாக்க ராம சுப்பு.
ஆ?
ராம சுப்பு பாக்க.
ஓ, சரி, சரி.
சுப்புனா யாரு?
நக்கம் சோன்ற நக்கம்.
என்ன நாடகம்?
ரம்மு சுப்பு.
ராமு சுப்புன்னு ஒருத்தர் வராரு. அவர் பார்க்க செந்தில் குமார் மாதிரி இருக்கேன். எனக்கு தெரியலங்க, அவன் என்ன சீரியல் பண்றாரு.
கண்ணு பார்க்க.
ஓ.
ரம்மு சுப்பு.
செந்தில்குமார் பிரதர், உங்களை பார்க்கறதுக்கு ஏதோ சீரியல்ல வந்து ஒருத்தர் வராரா ராமு சுப்புன்ட்டு. எனக்கு எந்த சீரியலு பேரு?
ரம்மு சுப்பு. சூன்றி.
சுந்தரி இல்லையா?
ஆ.
சுந்தரியில் வராரா ராமு சுப்புன்ட்டு? எனக்கு தெரியலைங்க, அவன் தான் சொல்கிறான்.
அம்மா.
அது யாருன்னு கூட தெரியல. நான் சுந்தரி சீரியல் நான் பார்த்ததில்ல. பார்த்தவங்க சூரி நேற்று அவர் பிரதர் வாங்க வீடியோவில் வரனா, இல்லை நான் வீடியோலாம் வரல சொன்னார். சரி ஓகே பிரதர். இப்போ சூரி சொல்கிறான் உங்களை பார்க்கறதுக்கு வந்து
சூன்றி இல்லை, எப்போ இல்லை மாத்து.
இப்போ மாற்றிட்டாங்களா சுந்தரி? சுந்தரி சீரியலில் வந்தாரா?
வானம் அன்னம்.
அன்னம்.
வண்ணம்.
இப்போ வானம் வருதா? அன்னமா?
அன்னம்.
இப்போ அன்னம் வருதா அது போல?
சூன்று துணை வண்ணம்.
ஓ சரி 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 சரி.
அன்னம்.
வணக்கம் சோனியா. முதல்ல கொடு கொடு, எங்கிட்ட கொடு, ஷேர் கொடு.
அன்னம்.
ஆ
அன்னம் அன்னம்.
ம் சரி. வணக்கம் சோனியா.
வணக்கம்.
ஆ ம்.
வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நிக்க நாளைக்கு நிக்கச்சி காப்பி நிக்கச்சி காப்பி நீங்க என்ன இட்லி இட்லி தோசை அப்பளம் அப்பளம் வடை லட்டு பாயசம் லட்டு பாயசம் லட்டு அன்னாச்சி பழம் மாப்பழம் கொய்யாப்பழம் தக்காளி தக்காளி முட்டை தக்காளி முட்டை தக்காளி முட்டை கோக்காய் செக்கப்பக்காய் கத்திக்காய் கத்திக்காய் அல்லு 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 அல்லு.
போகி என்ன பண்ணுவாங்க?
குப்பை.
ஆ
குப்பை.
ரைட் ஓகே பாரு, நான் தான் போகிக்கு மோனச்சிருங்க. தை போறக்கும் வேலை விடியும் நல்ல வேலை உங்கள் பானம் வெள்ள மிச்சம் திங்களா என்ன படம் அது?
நாளை தளபதி.
தளபதியா?
ஆ.
ஓ, கமல் நடிச்சிருக்காரு அந்த படம் தளபதி.
ரஜினி தளபதி.
பார்த்தீங்களா என்ன படம், யார் நடிச்சிருக்கா, எல்லாம் எல்லாம் தெரியுது உனக்கு.
ரஜினி.
ம்.
ரஜினி மம்முட்டி. ரஜினி மம்முட்டி.
ரஜினி மம்முட்டி. மம்முட்டி பேர் கூட உனக்கு தெரியுமா உனக்கு?
ரஜினி மம்முட்டி.
மம்முட்டி, ஆ பரவாயில்லையே. ஆ ஞாபகம் வச்சிருக்கான் பாருங்க. நாளைக்கு பொங்கல், நான் திருவண்ணாமலை போகிறேன். சூரிய இருப்பான் வீட்டில். நேராக வீட்டில் வரவங்க வாங்க வாங்க, ஹாப்பி பொங்கல் சொல்ல வர சொல்ல எல்லாரையும்.
வாங்க வேடு.
சூரிய தனியாக இருப்பான், வந்து பார்த்துட்டு பேசிட்டு போங்க, ஓகேங்களா?
பாபு தூக்கம் பாத்ரூம் கொல்லி காணும்.
மீ சொந்த சொலார் அங்கே ஒத்துக்கும். நான் சொல்ல உங்களுக்கு புரியுதா பாருங்க. சொந்த சொலாருக்கும்
தமிழ்ல சொல்ல, தமிழ்.
தமிழில் பேசணும். நாளைக்கு காலையில் உன்னை குளிப்பாட்டி ட்ரெஸ் எல்லாம் மாற்றி பூ ட்ரெஸ் எல்லாம் போட்டு பட்டையெல்லாம் போட்டு டிஃபன் தந்துட்டு மதியானம் சாப்பாடு ஒரு கொடுத்துட்டு நான் கிளம்பிடுவேன்.
ம்.
சப்போஸ் நான் சீக்கிரம் கிளம்புனா அண்ணி சாப்பாடு தருவாங்க.
ஆ.
நாளன்னைக்கு வந்துடுவேன், வந்துட்டு குளிப்பாட்டுறேன், ஓகேவா? இவனுக்கு பெரிய பிரச்சனை, குளிக்கணும், கக்கூஸ் போகணும், கழுவணும்.
ம். ஏய்.
அதாவது இங்கே பாரு, உண்மையை சொன்னா இரு இரு, அது சரி, அது சொல்லக்கூடாதான்.
வாய். வாய் சும்மா, வாய் சும்மா.
சரி, ஓகே.
போ பப்பி ஃபேம்.
பப்பி துப்புறான் பாருங்க, அண்ணன் துப்புறான் பாருங்க.
பப்பி ஃபேம். ஐயா பப்பி ஃபேம்.
எப்படி
எனக்கு பப்பி ஃபேம். பாத்ரூம் பப்பி ஃபேம்.
ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனின்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை.
கொம்பு சும்மாக்கி. இந்தா கொம்பு இந்தா. இந்தா
மனிதனம்மா மயங்குகிறேன், தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறியும் மானம் மண்ணில் விழுவதில்லையே.
இந்தா இந்தாங்க கொம்பு. இந்தாங்க. இந்தாங்க அது கொம்பு.
நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி.
இந்தா இந்தா கொம்பு.
ஆ கொம்பு வச்சு என்ன பண்ண வந்தாங்க, அடிங்க, கொம்பு வச்சு அடிக்க சொல்லு. நீ அடிய, நீ அடிச்சு காமிய.
அது
ஆ உன் பேர் மறந்து பவிஷா சொல்கிறேன். சூரிய, நடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேலை. இங்கே பாரு, இங்கே பாரு, என்ன பாரு, என்ன பாரு. சரி சரி, பவிஷா சொல்லு.
அங்க பவி.
பவிதா. பவிதா.
என்ன பாரு, அங்கே பாரு, அங்கே பார்த்து சொல்லு. பவிஷா.
பவிதா.
நல்லா இருக்கியான்னு கேட்டியா?
நாளைக்கு.
அங்கே பவிஷா யாருன்னா, நேற்று ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தேன். அந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு குட்டி குழந்தை, மூணாவது படிக்கிற குழந்தை, பொன் குழந்தை வந்துச்சு. இரு நான் பேச மாட்டேன். வந்துச்சு. வந்துட்டு அங்கிள் அங்கிள் வீட்டுக்கு வாங்க அங்கிள், எங்கள் அம்மா உங்களை பார்க்கணாங்க, மாமா பார்க்கணும். கையோட எனக்கு கூட்டின்னு போகுது. நான் அப்புறம் வரமா கூட கேட்கல. கையோட கூட்டின்னு போயிட்டு அவங்க அம்மாவை காமிச்சிது. அப்புறம் எங்கள் மாமா உங்களை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு நேராக ரூமில் போயிட்டு அவங்க மாமா வேற காமிச்சிச்சு. அவங்க பேர் சூரிய, உன்னை ரொம்ப பிடிக்குமா? பவிஷா சொல்லு.
பவிதா.
பவிஷா ஹாய்.
பவிதா.
நல்லா இருக்கியா?
நாளைக்கு ரெண்டு வாங்க.
வீட்டுக்கு வர சொல்லிருக்கு பவிஷா. அது வர சொல்லியிருக்கு, வந்து உன்னை பார்க்குறேன்னு இருக்கு.
கொண்ட வான காலை.
நான் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு வந்திருக்கேன். ஃபோன் பண்ணிட்டு வீட்டு அட்ரஸ், உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு வருவாங்க. ஓகேவா?
வான கொண்ட காலை.
நான் கூட்டின்னு வருவேன். ஓகே. அப்புறம் அந்த பொண்ணு வந்து அந்த வீடியோ வரும் பாருங்க. கையோட கூட்டின்னு போயிட்டு அவங்க அம்மா கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு அவங்க அம்மா வரப்போ அவ்வளோ ஒரு சந்தோஷம். எனக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, ஆ பவிஷா.
பவிதா. நீ வானா தண்ணி ஆள் துணை ஆள் ஆவு.
பவிஷா தனியாக வந்துடாத, கூட யாருன்னா கூட்டணுவா.
கூட்டம் மைக்கு.
ஆ கூட்டமாக இருக்கு, தூங்கி விடுவாங்கல்ல, தூங்கி விடுவா.
ஆ.
பவிஷா பத்திரமா இரு.
கூட்டம் ஆளை.
ஆளே தூங்கி விடுவாங்க. மழை பெய்தாண்ணா?
பாப்பு நீ எடு.
மழை பெஞ்சுதா? அதை காற்று ரோட்டில் ஈரமாக இருக்கு, அதான் பாரு இருங்க.
பப்பு.
சரி ஓகே பை சொல்லு. அந்த பவிஷா வந்து என்னை கையோட கூட்டின்னு போகிற வீடியோ வரும் பாருங்க. அவங்க மாமாவும் என்கிட்ட நல்லா பேசணும். அந்த வீடியோ நான் போடுறேன் பாருங்க. இதை பார்க்காதவங்க பாருங்க. அந்த நேற்று வீடியோ நான் போட்டேன். அது கட்டணம் எவ்வளோ ஒரு அஃபெக்ஷன் அந்த பொண்ணு வச்சுட்டு. குட்டி பையன் ஒருத்தர் இருக்காங்க, குட்டி பையன் துரு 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 துருன்னு இருக்கான். அவனும் சுரேஷ் பாபு சுரேஷ் பாபுன்ட்டு கடைசியில் கிளம்ப லிஃப்ட்டில் வந்து சொன்னான், வணக்கம் வணக்கம் பெண்ணு, நல்லா இருக்கீங்களா டீ எனக்கு அவன் சொல்கிறான். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அந்த ஃபேமிலி பார்க்கறதுக்கு, இவ்வளோ சப்போர்ட் இருக்குன்ட்டு. சரி ஓகே பை சொல்லு, பை சொல்லு.
வைக்க பாய்.
மழை பெய்தாண்ணா? கிளைமேட் போய் வீடு பார்த்துட்டு வருவாங்க. அம்மா முருகா பை சொல்லு.
பாய்.
ஃபுல்லாக இருட்டுன்னு இருக்கு. நேற்று நைட்டு மழை பெஞ்சு ஃபுல்லாக இருட்டுன்னு இருக்குது. கொஞ்சம் வெளிச்சமாக இருந்துச்சு. நான் போனதுக்கு முன்னாடி மழை பெஞ்சிருக்கேன். லைட்டாக தூருது, தெரியுதுங்களா? தண்ணி சிதறுது, தெரியுதுங்களா? லைட்டாக. தூவானம் தூவ தூவ மழை. பாப்பா என்ன வந்து பேசுன போல.
ஹாய் ஃப்ரெண்ட்.
ஹாய், நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்காங்க அங்கிள்.
இவங்க மாமா இவங்க அம்மாலாம் என் சேனலை பார்க்குறாங்களாம். என்னை கூட்டின்னு வர சொல்லிட்டு கூட்டின்னு போகுது என்ன. வாமா போகலாம். சொல்லு சொல்லு, என்ன சொல்லு?
மறக்காம வந்து Suresh Babu 250ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பாரியா, சூப்பர் சூப்பர், லவ் யூடா.
சூப்பர் பாப்பா.
சரி, அங்க வாங்க.
அங்கே இருக்காங்களா?
இன்னொரு ஃபங்க்ஷன் நடக்குது போல தெரியுதா?
அம்மா.
அம்மா வராங்க பாரு. அம்மா காட்டுறாங்க.
ஓ, இவங்க சப்ஸ்கிரைபர் போல இருக்கு.
பாப்பாவோட அம்மா வராங்க.
அம்மா சப்ஸ்கிரைப் அம்மாவா? வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களாப்பா? ஹாப்பி பொங்கல். ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
என் தம்பிக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, இவங்க நம்மளை பார்க்கணும் வந்திருக்காங்க. உங்க நேம் சொல்லுங்க. சுப்ரியா, ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுல. இந்த பொண்ணை நான் அங்கே கையோட கூட்டின்னு வருது. இங்கே ஃபங்க்ஷனா? Hi hi hi.
வீட்டுக்கு வாங்க.
இன்னைக்கு சீஃப் கெஸ்ட் நீ தான். அந்த இடத்துல வந்து
நாங்க எங்க வீட்டுக்கு மாமா நம்பவே இல்ல. நீங்க வீட்டுக்கு வந்தாதான் அவனை நம்புவான்.
ஆ, வரேன் வரேன், வீட்டுக்கு வரேன்.
வாங்க அங்கிள், வாங்க வாங்க.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? வீட்டில் நல்லா இருக்காங்களா? வாங்க வாங்க, உள்ள வாங்க.
நல்லா சூப்பராக இருக்கேன்.
வாங்க வாங்க சார், வாங்க
Thank you thank you.
வாங்க.
குட்டியான சுரேஷ் பாபு.
வாங்க வாங்க. ஆமாம் ஆமாம்,
வா.
உட்காருங்க.
வேலை கிளம்பிட்டீங்களா?
ஆ ஆமாம்மா.
ஆமா, அதோ கையோட கூட்டு வந்துட்டாங்க இவங்க தான் நம்மளை.
ஆ அப்படிங்களா?
மாமா போறாங்க வேலைக்கு, சீக்கிரம் வாங்க சீக்கிரம்.
ஓ Okay okay.
Love you so much. அந்த பசங்களாம் குட்டி பையன் சுரேஷ் பாபு.
எப்போ இல்லை, அப்போ தான் நாங்கெல்லாம் பல வருஷமா பல கொரோனா காலத்துல நாங்கள் பார்த்துன்னு இருக்கோம்.
ஓ இல்ல, இவன் சொல்றான் சுரேஷ் பாபுன்ட்டு.
அவன் தான் வைப்பான்.
ஓ, டிவியில் பார்ப்போம்.
கண்ட்ரா இது பண்ணி suresh babu 250ன்னு சொல்லிட்டு அவன் தான் வைப்பான்.
அப்படியா?
ஆ ஆமாம்.
ம், நீ பார்த்துட்டு இது கரெக்டாக சுரேஷ் பாபு சொல்லுது, 250ன்னு கரெக்டாக சொல்லுது.
உட்காருங்க உட்காருங்க, வாங்க உட்காருங்க உட்காருங்க.
Okay sir, okay.
ஆ right, okay. Love you love you love you so much. அப்படியே நில்லுங்க சார், ஃபோட்டோ மாட்டேன். நம்ம சப் வீடியோ ஆன் பண்ணிக்கலாம்.
வீடியோலேயே தான் இருக்குது, ஃபோட்டோ அது.
இன்னைக்கு நம்ம அங்கே ஃப்ளாட்டில் ஒரு ப்ரோக்ராம் வந்திருந்தோம். அங்கே பார்த்தப்போ இந்த குட்டி பொண்ணு மாமாவை பார்க்க, மாமா உங்களை பார்க்கணும்னு சொல்லிச்சு, suresh babu 250ன்ட்டு. சரி, நேரம் உங்களை கூட்டின்னு வந்து வேலைக்கு வரதுக்கு உங்களை கிண்டியில் வேலை செய்யலாமே, உங்களை பற்றி ஃபுல் டீட்டெயில் சொல்லிச்சு, அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்படியா?
ஆ
நீங்க சுரேஷ் பாபு வீட்டுக்கு இருந்தீங்களா?
ஆ, சுரேஷ் பாபு நான் தான். ஓகேவா? ரொம்ப thanks sir உங்களை பார்த்தது.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
உங்க வீட்டுக்கு இருந்தீங்களா அங்கிள்?
நான் தான் thanks.
ஆமாம் ஆமாம், வேலை செய்யும் நல்லா.
அவங்க அண்ணாலாம் எப்படி இருக்காங்க? சூரிய அண்ணா?
ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க, ஜஸ்ட் சூர்யா பார்த்துட்டு பேசிட்டு.
ஆ கண்டிப்பாக வரேன். அதான் கொரோனா இப்போ தான் பர்த்டே அப்போ பார்த்தேன்.
Okay okay.
Birthday
ஆ,
நீங்க எங்க போயிருந்தீங்க?
நான் இங்கே தான் இருக்கேன், டான்ஸ் ஆடிட்டு இருக்கேன். ஓகேவா?
அவர் இப்போ தான் ஊருக்கு போயிட்டு வந்தார்.
ஆமாம். Thank you sir, thank you so much.
ஆ பரவாயில்ல.
பார்த்து அவங்க அம்மாவையும் பார்த்தேன், ரொம்ப சந்தோஷம்.
ஆ சரி கண்டிப்பாக.
சார் ஒரு நிமிஷம்.
ஆ, ஃபோட்டோ எடுத்தோம், ஃபோட்டோ எடுத்துங்க. Love you love you love you. Photo ரொம்ப அந்த
அப்படியே இருங்க, அப்படியே அப்படியே இருமா.
ம்.